ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய மாலை வணக்கம். இன்று நவராத்திரியின் எட்டாம் நாள், அஷ்டமி திதி. தேவியின் நாமம் நரசிம்ஹி. சரஸ்வதி தேவியின் இரண்டாம் நாள் இது. நாளைக்கு மூன்றாம் நாள். தேவியினுடைய உடை இளம் பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். இன்று அவளுடைய அலங்காரத்தில் மலர்கள், நந்தியாவட்டை, சம்மங்கிப்பூ, கொடி சம்மங்கி, நிலசம்மங்கி, மருக்கொழுந்து, மல்லிகை போன்ற வாசனையான மலர்களால் அவளை அலங்க அலங்கரிக்க வேண்டும். இன்றைய நெய்வேத்தியமானது பால் சாதம். நரசிம்ம தேவிக்கு பால் சாதம் தான் மிகவும் பிடித்தது. அதுவும் மொச்சை சுண்டலும் இன்னைக்கு தேவியுடைய நிவேதனமாக படைக்கப்பட்டுள்ளது. பால் பிரசாதம் வச்சுருக்கோம். அதே மாதிரி கோலம் அப்படின்னா பார்த்தோம்னா இன்னைக்கு நாணயங்கள்னால பத்ம கோலம், அதாவது தாமரை கோலம் வந்து போட வேண்டும். திங்கட்கிழமைக்குரிய சௌந்தரிய லகரியில் சொல்லியிருக்கிறபடி திங்கட்கிழமைக்குரிய கோலமும் போடப்பட்டுள்ளது. இன்றைக்கு அம்பிகையை என்ன மந்திரங்களால் ஆவாகனம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். துர்கா என்று சொல்லக்கூடிய கன்னிகா பூஜை செய்ய வேண்டும். இதற்குரிய ஆவகான மந்திரம் துர்கமே துஸ்தே ரேகையே பயசோக நாசினிம் பூஜயாமி சதா பாக்கியா துர்காம் துர்காத்தி நாசினிம் மந்திராசிரமயம் தேவிம் மாத்ருகா ரூபதாரிணிம் நவதுர்காத்மா சாக்ஷாத் கன்யாம் ஆவக ஆவகாயா யகம் துர்கா கன்யகாம் ஆவகாமி என்று சொல்லி புஷ்பம் போட்டு ஒவ்வொரு நாமாக்களுக்கும் நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்குமத்தாலையும் நம்ம பண்ணலாம். ஓம் யோகின்யை நமக, ஓம் யோக ரூபிண்யை நமக, ஓம் கிராமண்யை நமக, ஓம் புவனேஸ்வரியை நமக, ஓம் வீராயை நமக, ஓம் வீரவந்திதாயை நமக, ஓம் சர்வ மந்திர ஸ்வரூபாயை நமக, ஓம் சர்ம சர்வமங்களதாயின்யை நமக, ஓம் துர்கா தேவியை நமக. ஓம் நானாவித பத்திர பரிமள புஷ்பானி சமர்ப்பயாமி.
நாளைக்கு நாம் ஒன்பதாம் நாள். நாளைக்கு அம்பாளுடைய நாமம் என்ன, அம்பாளுக்கு என்ன நிவேதனம் படைக்கணும், அம்பாள் என்ன உடை உடுத்துறா அப்படிங்கிறத பற்றி நாளைய பதிவில் பார்ப்போம். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.